Hi dear friends, welcome to Taste Difference YouTube channel. இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஏற்கனவே பீர்க்கங்காய் துவையல் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த துவையல் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பீர்க்கங்காய் எடுத்திருந்தேன் இல்லையா, அதோட சதைப்பகுதி தான் துவையல் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து அதோட தோல் பகுதியை தான் நம்ம வந்து துவையல் பண்ண போகிறோம். அதோட ஷார்ப் எட்ஜ் மட்டும் நீக்கிட்டு மற்ற தோல் பகுதி எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஷார்ப் எட்ஜ் இருக்க பகுதி வந்து வேகிறதுக்கு ரொம்ப சிரமமாக ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அது மத் அந்த பகுதியை மட்டும் விட்டுட்டு மற்ற தோல் பகுதியை நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த தோல் துவையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் முழு வெள்ளை உளுத்தம் பருப்பு, ஒரு ஏழு காஞ்ச மிளகா, மூணு பல் பூண்டு, அரை விரல் சைஸ்க்கு புளி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா பொன்னிறமான பிறகு உளுந்து வந்து நல்லா பொன்னிறமான பிறகு நம்ம இந்த தோலையும் சேர்த்துடணும். சேர்த்து இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது மாதிரி மூடி போட்டு மூடி ஒரு பத்து இல்லை அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கிட்ட வேக வச்சு எடுத்திங்கனாலே இது மாதிரி கையில் பிரிக்க வரணும் எடுத்து பார்த்திங்கன்னா. ஸோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் தண்ணி. இந்த துவையலுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். ஸோ இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மையாக இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மையாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த தோலோட கரை நர நரன்னு ஒரு வாயில் படாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தாளிப்பு பண்ணணும். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன். அது வேணுங்கிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது இந்த தோலில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் கைப்பிடி கருவேப்பிலை, இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் இட்லி கூட சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பர் சுவையாக இருந்துச்சு. இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் ஏகப்பட்ட விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபைபர், அப்புறம் வந்து நீர்ச்சத்து இருக்குங்க. இதில் வந்து விட்டமின் ஏயும் விட்டமின் சியும் இருக்கிறதுனால நம்மளோட கண் பார்வை மேம்பட மேம்படத்துக்கும், ஸோ அதே மாதிரி நம்மளோட ஸ்கின் இஷ்யூஸ்க்கும் சிலது வந்து சூப்பராக வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இது வந்து digestion problem and constipation problem எல்லாமே வந்து போக்கிடும். ஸோ அதே மாதிரி ப்ளட் சுகர் லெவல் வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைங்களுக்கு நிறையவே தரலாம். ஏன்னா வந்து தாராளமாக நோய் எதிர்ப்பு சக்தி நிறையாவே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து நிறையா இருக்கிறதுனால நம்மளோட உடம்புல இருக்க நீர்ச்சத்தும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ராலை கம்மி பண்ண உதவுது. ஸோ இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் நிறையா வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் எக்கச்சக்கமான ஃபைபரும் இருக்குது. இவ்வளோ சத்து நிறைந்த தோல் துவையலை செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.